வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் 3ஆம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 16/5/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 10:30 11:30 வரையும் நல்ல நேரம். கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:30 1:30 வரையும். பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் மதியம் 1:30 3 மணி வரையும் ராகுகால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை மணி 6 மணி முதல் 7:30 மணி வரை யமகண்ட நேரம். இன்றைய சூலம் தெற்கு திசை சூலம். அதற்கு பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை 5:54 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று காலை 9:06 வரை அஷ்டமி திதி. அதன் பிறகு நவமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 8:33 வரை மக நட்சத்திரம். அதன் பிறகு பூர நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 9 மணி முதல் 9:06 முதல் பவகரணம். அதன் பிறகு இன்று இரவு 10:01 வரை பாலவகரணம். அதன் பிறகு கௌளவ கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை 5:53 வரை சித்த யோகம். அதன் பிறகு இன்று இரவு 8:33 வரை அமிர்த யோகம். அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூலம் மற்றும் பூராட நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டம நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டமத்தை கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழல்லையும் பாதிக்காதுங்க. சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அனைத்து வேலைகளும் செய்யலாம். அதில் தவறு எதுவும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்களா? பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை. வாங்க, இன்றைய நாளுக்கான இன்றைய ராசி பலனை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள்னு சொல்லலாங்க. இன்றைய நாளில் நீங்கள் நினைத்தது நினைத்த மாத்திரமே நடைபெற போகுது. அதற்கு இறைவனுடைய கருணையும் அருளும் உங்களுக்கு இரண்டும் ஒன்று சேர அமைந்திருக்குங்க. அதனால் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது நினைத்த வண்ணமே நடக்க போகுது. சரிங்களா? ஆனால் கொஞ்சம் வாகனம் மட்டும் கொஞ்சம் மக்கார் பண்ணும், அதை பார்த்துக்குங்க. சரிங்களா? அதை பழுது நீக்கம் செஞ்சுக்கலாம். வீட்டுக்கு தேவையானதை வாங்குவீங்க, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லைங்க. அது மாதிரி விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா நீங்கள் தான் வெற்றியாளருங்க. சரிங்களா? உங்களுடைய செல்வாக்கு இன்னைக்கு உயரக்கூடிய நாளுங்க. உங்கள் மீது நீங்கள் பணி செய்யும் இடத்துல நிறுவனத்தில் முழு நம்பிக்கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் மேலே நீங்கள் தான் நல்லவர்னு நம்பிக்கை வச்சுருவாங்க இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 2ங்க. பச்சை நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க உங்களுக்கு. இந்த அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலிங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வாக்கு உங்களுக்கு உயரக்கூடிய நாளாக இருக்குங்க. அது மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நம்பிக்கை வளரக்கூடிய நாளாக இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நட்பு வட்டாரங்கள் விரியக்கூடிய நாளாகவும், நட்புகள் புதிய நட்புகள் உங்களோடு இணைவது நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. சிலருக்கு காதல் கை கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இன்றைக்கு ரிசல்ட் அது மாதிரி இருக்கும். காதலன் காதலி அது உண்டு. அதை நம்ம கூட அதிகமாக நான் சொல்கிறதில்ல. சரிங்களா? ரிஷபராசி அன்பர்களுக்கு புதிய புதிய சிந்தனை தோன்றத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. உடன் பிறந்தவங்களோட கொஞ்சம் நெருங்கி உங்கள்கிட்ட வருவாங்க. அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுப்பாங்க. உடல்நிலை உங்களுக்கு இன்றைக்கி சீர்படுங்க.
பணியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். சரிங்களா? அப்போ தான் நல்லது. அது மாதிரி இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான கலர் சிகப்பு. சரிங்களா? கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் அனுசரித்து சென்றால் நல்லதுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆர்வம் அதிகமாக உங்களுக்கு இன்றைக்கி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கவனம் உங்களுக்கு தேவை. சரிங்களா? மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுகமான நாளுங்க. இன்றைய நாள் மனதுக்கு இனிய நிகழ்ச்சிகளும் இதயத்துக்கு சுகமான நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. இந்த நாளில் நீங்கள் கொஞ்சம் எதிர்பாராத செலவும் உங்களுக்கு இருந்தாலும் அது சுப செலவுகளாகவே இருக்குங்க. புதிய அனுபவம் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். சரிங்களா? வீட்டு தேவை உங்களுக்கு பூர்த்தி செய்வீங்க. பெண்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து மகிழ்வீங்க. சரிங்களா? இன்னைக்கு உங்களுடைய வாகனத்தை மாற்றலாமா அல்லது புதிய வாகனம் வாங்கலாமா அப்படின்னு ஒரு சிந்தனை மேலோங்கும். சரிங்களா? பழைய கடன்கள்லாம் அடையிறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான கலர் மஞ்சள் நிறங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பிறரின் ஆலோசனையை கேட்டு இன்னைக்கு இருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம் இன்னைக்கு தேவைங்க. சரிங்களா? கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அமைதியான நாள். ஆனால் ஆதாயம் அதிகம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. பணப்பிரச்சனையிலிருந்து ஓரளவுக்கு இன்னைக்கு குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. புதிய தொழில் செய்யணும்னு உங்களுக்கு ஆர்வம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 2ங்க. அதிர்ஷ்டமான கலர் உங்களுக்கு வெள்ளை. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு செலவு காத்திருக்குங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு இன்றைக்கு தெரிய வரும் புதுசாக. சரிங்களா?
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு கொஞ்சம் போட்டி நிகழ்ந்து இருக்குங்க. ஆமாங்க, போட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதனால் சில தாமதங்களும் ஏற்படும். சில விஷயங்களில் பூர்வீக சொத்து சம்பந்தமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. பிள்ளைகள் வழியில் ஒரு புதிய நம்பிக்கை பிறக்க வாய்ப்பு இருக்குங்க. வேலை பளு அதிகமாக இருக்கும். வேலை டென்ஷன் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மனத்தெளிவு ஏற்படும். இன்னைக்கு உங்களுடைய தூர சொந்தம் இன்னைக்கு ஒரு நல்ல ருசிகரமான செய்தியை உங்களுக்கு சொல்லுவாங்க. அது மாதிரி வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு போட்டி அதிகரிக்குங்க. ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான அனுகூலமான நாளுங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பெருமை, உங்களுடைய பெருமை வெளியில் வருங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தேடல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு விருப்பங்கள், உங்களுடைய விருப்பங்களும் நிறைவேறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு இறைவனுடைய ஆசியும் முன்னோர்கள் அருள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இன்றைய நாள் உங்களுடைய குலதெய்வமும் உங்களுக்கு அதுக்கு வாய்ப்பு கொடுக்குதுங்க. அதனால் அதிர்ஷ்டம் உங்களுக்கு தெய்வ வழிபாடு இன்றைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. மூத்த சகோதரன் உங்களுக்கு உதவுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு வெளியிலிருந்து ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இந்த நாள் தொலைதூர பயணமோ அல்லது குறுகிய பயணமோ உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நாளுங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உயர்வு காத்திருக்குங்க உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் உங்களுக்கு வெற்றி கனி கண்ணுக்கு தெரியுது. ஆனால் பறிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படி தானே? இல்லை, இன்னைக்கு வெற்றி உங்கள் அருகே வந்து விட்டது. உங்கள் இஷ்டப்படி நீங்கள் வெற்றியை சுவைக்க இருக்கீங்க. சரிங்களா? நினைத்த காரியங்களை அலைச்சல் ஏற்பட்டாலும் அதன் முடிவு நல்லதாகவே இருக்குங்க. உங்களுக்கு புதிய அனுபவம் இன்னைக்கு கிடைக்கும். உங்களுக்கு அலைச்சலுக்கு பிறகு வெற்றி இருக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் வந்து உங்களுக்கு நீல நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்க வாய்ப்பு உண்டுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனை, விவேகமான சிந்தனையாக உங்களுக்கு தோணும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு தேர்ச்சி, எதிலும் ஒரு தேர்ச்சி, அதனால் வரும் முயற்சி. ஆமாங்க, முயற்சி கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய முயற்சி வெற்றியை நோக்கி இருக்கும். அதாவது வந்து உங்களுடைய வளர்ச்சியின் உச்ச பாதையில் இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு மனைவியின் ஆதரவு கிடைக்குங்க. சரிங்களா? பணியில் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் உங்களுக்கு மரியாதை கிடைக்குங்க. அன்னைக்கு போட்டித் தேர்வில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? நீங்கள் இதுவரை எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல செய்தியும் கிடைக்க வருங்க. சகோதரர்கள் இன்று ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும், அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவு பெருகக்கூடிய நாளாகவும், கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு தொந்தரவுகள் அகலக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு அலைச்சல் அதிகம் இருந்தாலும் பாச போராட்டத்துக்காக அலைவீங்க. ஆமாங்க, எதிர்காலம் ஒரு முடிவு எடுக்குவீங்க. எதிர்காலத்துக்கு வேண்டி ஒரு நல்ல முடிவு எடுக்க போகிறீங்க. சந்தோஷம் கொண்டாட வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. அரசு பணியில் உள்ளவங்க கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு குறையுங்க. எதிர்பாராத வரவு, பண வரவு வாய்ப்பு இருக்குங்க. கடன் பிரச்சனை இன்றைக்கு மாறும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 5. இளம் நீல நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவுகள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி வரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் நிச்சயம் உண்டுங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஊக்கமும் வெற்றியும் கலந்த நாள் இன்றைய நாள். உங்களது முயற்சிக்கு கிடைத்த வெற்றின்னு தான் சொல்லணும் அதை. இந்த நாள் உங்களுக்கு அருமையான நாளுங்க. கணவன் மனைவி கொஞ்சம் நெருக்கம் உண்டாகுங்க. இன்னைக்கு சிந்தனையில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும், ஏற்பட்டு அதை அகலக்கூடிய நாளுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாக சில லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 9. சரிங்களா? சிகப்பு நிறம் அதிர்ஷ்டமான கலருங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம் கொஞ்சம் குறையும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் காத்திருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மையும் உண்டு, அதே நேரத்தில் தீமையும் கொஞ்சம் இருக்குங்க. ஆக இரண்டும் கலந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. உறவின் வழி உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. உங்களுக்கு எதிரி உங்களை கண்டு ஓட்டம் இருக்கிற நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாள் உடல் சோர்வு கொஞ்சம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்குங்க. அதனால் கொஞ்சம் உடலை கவனிச்சிக்கிங்க, உடல் நலத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்க. கடன் தொடர்பான சில விஷயங்கள் மனசில் வந்து தோன்றும். சரிங்களா? அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளுங்க. நீங்கள் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆதாயம் தரக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உடல்நிலையில் கொஞ்சம் நலம் பெறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெளி வட்டாரத்தில் ஆதரவு பெருகுங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பக்தி நன்மை. ஆமாங்க, பக்தியும் உண்டு, அதே நேரத்தில் இறை நன்மையும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கடன் பிரச்சனை இன்னைக்கு குறையிறதுக்கான சான்ஸ் இருக்குங்க உங்களுக்கு. மாணவர்கள் கல்வியில் ஒரு முடிவு செய்வதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குங்க. மனதில் தோன்றிய ஆசை நிறைவேறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு உங்களுடைய தேவைகள் எளிதில் கிடைச்சிடும் இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான கலர் இளம் மஞ்சள் நிறங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாளாகவும், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய தேவைகள் பூர்த்தி அடைய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. மொத்தத்தில் இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.